ராகு கேது பெயர்ச்சி 2025 கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால ராகு பகவான் அவ்வளவு பெரிய நன்மைகளை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது 8 அப்படிங்கிற அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால 8 அப்படிங்கிற விஷயம் வந்து எடுக்கிற காரியத்தில் வந்து நட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இயல்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுப்பார். எந்த காரியமாக இருந்தாலும் எதேச்சையாக செயல்படுறோம் அப்படிங்கிறத விட யதார்த்தமாக செயல்படுறோம் அப்படிங்கிறத விட எல்லா காரியங்களிலும் ஓரளவு முன் எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய பாக்கியங்களை உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு பயிற்சி அமையுது. 8 அப்படிங்கிறது.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
Rahu Ketu பெயர்ச்சி 2025 கடகராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 ராகு கேது பெயர்ச்சி, அதாவது திருக்கணிதப்படி 2025 மே மாதம் 18ஆம் தேதி மீனம் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. அதுவே ஞானகாரகன் கேது பகவான் இதுவரையில் 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் 2ஆம் இடமாகிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதா சொல்லப்பட்டிருக்குது. இந்த வகையில் கடகராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால ராகு பகவான் அவ்வளவு பெரிய நன்மைகளை செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது 8 அப்படிங்கிற அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால 8 அப்படிங்கிற விஷயம் வந்து எடுக்கிற காரியத்தில் வந்து நட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இயல்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுப்பார். எந்த காரியமாக இருந்தாலும் எதேச்சையாக செயல்படுறோம் அப்படிங்கிறத விட யதார்த்தமாக செயல்படுறோம் அப்படிங்கிறத விட எல்லா காரியங்களிலும் ஓரளவு முன் எச்சரிக்கையோடு செயல்படக்கூடிய பாக்கியங்களை உங்களுக்கு வந்து தெரியப்படுத்தக்கூடிய பயிற்சியாக இந்த ராகு பயிற்சி அமையுது. 8 அப்படிங்கிறது பொதுவாகவே பாவகிரகங்கள் 8ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்தாலே அது நல்லது கிடையாது. அதுவும் பாவகிரகமாக இருக்கிறதுனால இந்த ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால கொஞ்சம் எல்லா விஷயங்கள்லையும் வந்து கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கணும். சில நேரங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ செய்யப்படுகிற தவறுகளுக்கு நாம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது, வெளிநாட்டு பயணங்களில் வந்து ஏமாற்றப்படக்கூடியது, அடுத்தவங்களுடைய வாய்ப்பேச்சுக்கு நம்பி நம்ம வாழ்க்கையை வந்து ஏமாறுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால ராகு வந்து உங்களுக்கு அவ்வளவாக நல்லது பண்ணக்கூடிய அமைப்பில் இல்லை அப்படிங்கிறத நம்ம யதார்த்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே மாதிரி ஞானகாரகன் கேது பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு. 2ஆம் இடம் அப்படிங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையில்லாத வாதங்கள் அல்லது தேவையில்லாத விதண்டாவாதங்கள், சிரித்து பேச வேண்டிய மனைவி அல்லது சிரித்து பேச வேண்டிய கணவன் முறைச்சு பேசக்கூடிய சூழல்களை அதிகமாக கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துகிட்டு இருக்குது. கேது பகவான் ஞானகாரகராக இருக்கிறதுனால குடும்பத்தை பற்றி, அதாவது தாயாரை பற்றி, மனைவியை பற்றி, குழந்தைகளை பற்றி, சமூகத்தை பற்றி ஒரு சில புரியாத விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயிற்சியாக, அறியாத விஷயங்களை அறிந்து கொள்ளக்கூடிய பயிற்சியாகத்தான் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் வந்துட்டு இருக்கிறாரு. பொதுவாகவே கடக ராசிக்கு சனி பயிற்சி அப்படிங்கிறது சாதகமாகவே இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த ராகு கேது பயிற்சி ஓரளவு பாதகமாக இருக்கிறதுனால நீங்கள் பக்குவமாக எந்த பக்கம் பார்த்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும், அதாவது முப்பொழுதும் எப்பொழுதும் கவனமாக முன்னெச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய காலமாக இந்த ராகு கேது பயிற்சி அமையுது.
சார், அந்த ராகு கேது பயிற்சி கடக ராசிக்காரர்களுக்கு பயமுறுத்தும் விதமாக தான் சார் இருக்கு. இதுக்கு குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான நன்மைகளை கொடுக்க இருக்கு?
எந்த கிரகம் எங்கே பயிற்சியானாலும் யாருமே தயவு செய்து பயப்பட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. என்னுடைய வெளிநாட்டு பயணங்களில் நான் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு எந்த மாதிரியான அதாவது கஷ்டங்கள் வரும்பொழுது, பிரச்சனை வரும்பொழுது கவலைப்படலாம். ஆனால் எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் எந்த விஷயத்துக்கும் பயப்படக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அனுபவ உண்மை. அதனால் நிகழ்ச்சியில் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுனால இந்த ராகு கேது பயிற்சி கடகராசிக்கு அவ்வளவு நல்லதில்லைன்னு சொல்லியிருக்கிறோம். அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். 8ஆம் இடத்துல ராகு வந்து இந்த மாதிரி நட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட 8ங்கிறது வந்து புதையல் ஸ்தானமாக இருக்கிறதுனால திடீர்னு பணவரவுகளை கொடுத்துருவார். அதாவது ஒரு மாதத்தில் 29 நாள் கஷ்டத்தை கொடுத்தால் கூட ஒரே நாளில் அந்த ஒரு மாதத்துக்கு தேவையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இந்த ராகு பகவானுக்கு இருக்குது. அதனால் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி எந்த மாதிரியான கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்ட காலங்களை வந்து தகர்த்தெறியுமோ இல்லையோ, ஆனால் தாங்கி அந்த கஷ்ட காலங்களை வந்து தாண்டி வரக்கூடிய பக்குவத்தை ஆன்மீக அருள் பெற்ற, அதாவது உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் பெற்ற இந்த குலதெய்வ விருட்சம் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மை. உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சுபிட்சமான பாதுகாப்பு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சூப்பர் சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை கொடுக்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதம் சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.